கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தாவீது ஆண்டவருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். தாவீது மிகவும் மன வருத்தம் அடைந்தார். வீரர் அனைவரும் தங்கள் புதல்வர் புதல்வியர் பொருட்டு மிகவும் துயருற்றதால் அவரை கல்லால் எறிய வேண்டும் என பேசிக்கொண்டனர். ஆனால் தாவீது கடவுளாகிய ஆண்டவரின் வலிமை பெற்றிருந்தார். பிரியமானவர்களே, இங்கே தாவீதை குறித்து நாம் பார்க்கும்போது தாவீது மிகவும் நெருக்கப்பட்டார். ஏனென்றால் அமலேக்கியர் சிக்லாக்கை கொள்ளையிட்டு அதை நெருப்பில் அழித்ததோடு மட்டுமல்லாமல் அவர்கள் மனைவி மற்றும் குழந்தைகளை சிறைப்பிடித்து சென்று விட்டனர். இதனால் தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் தங்களுக்கு பலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதனர். மேலும் தாவீதுடன் இருந்தவர்கள் அவரை கல்லால் எறிய வேண்டும் என பேசிக்கொண்டனர். அப்படியென்றால் தாவீதின் மன துக்கம் எப்படி இருந்திருக்கும்? ஆனால் தாவீது இறைவனுக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். தான் என்ன செய்ய வேண்டும் என்று இறைவனிடம் கேட்கிறார். அமலேக்கியரை எதிர்த்து யுத்தம் செய்யலாமா என்று இறைவனிடம் கேட்கிறார். அவரின் சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறார். யுத்தம் செய்து தான் இழந்த எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்கிறார். அன்பானவர்களே, நாமும் தோல்விகள் மற்றும் இழப்புகளை கண்டு சோர்ந்து போகாமல் தாவீதை போன்று இறைவனுக்குள் நம்மை திடப்படுத்தி கொண்டால் நாமும் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெறலாம். அன்பு இறைவா, நாங்கள் எந்த பிரச்சனைகளை கண்டும் சோர்ந்து போகாமல் உம்மிலே பலனடைய எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.